Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி one kg வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி செய்யறதுன்னு சொல்ல போகிறேன். வாங்க இப்போ பார்க்கலாம். அதுக்கு நான் இப்போது one kg மிளகா, one kg தனியா வாங்கி ரெடியாக வச்சுக்கிட்டேன். அது பார்த்திங்கன்னா மாடியில் வந்து ஒரு டூ டேஸ்க்கு நல்லா வெயிலில் காய விடணும். சப்போஸ் ரொம்ப வெயிலாக இருந்துச்சுன்னா ஒன் டேலேயே காஞ்சிரும். அப்படி இல்லை கொஞ்சம் இதுவாக இருக்குன்னா நீங்கள் ஒரு டூ டேஸ் நல்லா காய வச்சுருங்க. நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு வந்துடும். நான் அப்படி தான் வந்து மாடியில் டூ டேஸ் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் எடுத்து வைக்கும்போது நல்லா டைட்டாக கட்டி வச்சிடணும். ஸோ இது மாதிரி நாலு பக்கமும் கல் வச்சுட்டு நீங்கள் காய வச்சு எடுத்துக்கோங்க. அண்ட் then இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு கப் அரிசி காமிக்கிறேன். பட் ஆனால் ஒரு கப் அரிசி போடக்கூடாது, நான் வீட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் வந்து அதில் அரை கப் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கப் துவரம்பருப்பு. இப்போ நான் ஒன் கேஜிக்கு பண்ண போகிறதுனால எல்லாமே வந்து நூறு நூறு கிராம் எடுத்துக்கணும். வெந்தயம் மட்டும் ஐம்பது கிராம் எடுத்துக்கணும். மிளகு நூறு கிராம், சீரகம் நூறு கிராம், கடுகு நூறு கிராம் அண்ட் வெந்தயம் ஐம்பது கிராம், மஞ்சள் வந்து இருபத்தஞ்சு கிராம் எடுத்துக்கணும். அப்புறமா துவரம்பருப்பு ஒரு நூறு கிராம் அண்ட் அரிசி வந்து ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அரிசியை தான் வறுக்க போகிறேன். ஸோ நான் இப்போ வந்து ஃபுல் கப்புமே போட்டு வறுத்துருக்கேன். ஸோ எனக்கு வீட்டுக்கு தேவைனால கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். ஸோ நீங்கள் வந்து இந்த பார்த்துட்ருக்கோங்க ஒரு கப் போடாமல் ஒரு அரை கப் மட்டும் போட்டுக்கோங்க. அது வந்து நல்லா பொன்னிறமாக ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வறுத்து ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கோங்க. அண்ட் then துவரம்பருப்பையும் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா பொன்னிறமாகட்டும். இப்போது நூறு கிராம் சீரகத்தை போட்டு கடாயில் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அண்ட் சீரகம் வறுக்கும் போதே மிளகையும் போட்டுக்கோங்க. ஸோ ரெண்டுமே ஒன்றா வறுப்படட்டும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தீ அதிகமாக வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு மிளகும் சீரகம் ரெண்டுமே நூறு நூறு கிராமு போட்டு வறுத்து அதை வந்து ஒரு தனியாக ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கோங்க. அண்ட் then next பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெந்தயம் வெந்தயம் வந்து ஐம்பது கிராம் மட்டும்தான் போடணும் ஒன் கேஜிக்கு. ஸோ வெந்தயமும் கடுகு வந்து நூறு கிராம் போடணும். இது வரைக்கும் வீட்டு மிளகாத்தூளை அரைக்க தெரியாதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then கடுகும் வெந்தயமும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடாயிட்டிருக்கு. ஸோ அதுக்கப்புறமா ஒரு பிளேட் எடுத்து அந்த பிளேட்டில் பார்த்திங்கன்னா நான் வறுத்து எடுத்து வச்சு எல்லாத்தையும் வந்து ஒரு பிளேட்டில் போட்டுட்டேன். அண்ட் then மஞ்சள் மஞ்சளும் பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் எடுத்தாச்சு, விரல் மஞ்சள். ஸோ அதையும் வந்து வறுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பிளேட்டில் அரிசி, துவரம்பருப்பு, மிளகு, சீரகம், வெந்தயம் அண்டு கடுகு, காஞ்ச மிளகா அண்டு தனியா இது எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கோங்க. அண்ட் then நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு கிலோ தனியா, ஒரு கிலோ மிளகா, அப்புறமா இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த இந்த பொருள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்து நல்லா காற்றுல கொஞ்சம் ஆற வைங்க. உடனே ஒரு டைட்டான கண்டெய்னரில் போட்டிங்கன்னா அது வந்து சீக்கிரமாகவே ஃபங்கஸ் வந்துடும். ஸோ ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. ஸோ அதனால் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. ஓகே, அப்படியே நம்ம சேனலுக்கும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொல்லியிருந்த இதில் உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மெஷர்மெண்ட்டில் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ thanks for வாட்சிங்.